இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உயில் சம்மந்தமான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டபுள் டாக்குமெண்ட் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து டபுள் உயில், ரெண்டு உயில் இருக்குது. டபுள் டாக்குமெண்ட்டு மாதிரி ரெண்டு உயில் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டாவதாக உயில் இருக்குது இல்லையா, அந்த ரெண்டாவதாக உயில் வச்சுருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, அந்த உயிலை வச்சு வேறு ஒருத்தருக்கு கிரையம் கொடுக்குறாரு. இதை வந்து கிரையம் வாங்கினார்ல, கிரையம் வாங்கினவரை போனஃபைடு பர்ச்சேசராக கருத முடியுமா, அதையும் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டபுள் உயில் இருக்குது. டபுள் உயிலில் எந்த உயில் செல்லும், ஃபஸ்ட்டு இருக்கிற உயில் செல்லுமா, ரெண்டாவது இருக்கிற உயில் செல்லுமா, அதை பற்றியும் இதில் சொல்லியிருப்பாங்க. இந்த கேஸில் என்ன விவாதம் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு உயில் மேலே சந்தேகம் இருக்குது, அதை எழுதி கொடுத்ததில் சந்தேகம் இருக்கும்போது அந்த உயில் அடிப்படையில் கிரையம் வாங்கினவங்களை போனஃபைட் பர்ச்சேசராக கருத முடியுமா, அதாவது நல்லெண்ண கிரையதாரராக கருத முடியுமா, சரியான முறையிலையும் சட்டப்படியும் கிரையம் வாங்கினவராக கருத முடியுமா, transferofpropertyact பிரிவு 41 படி அந்த சொத்து பரிமாற்றம் செல்லுமா அப்படின்றதையும் இதில் ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸை நான் சுருக்கமாக சொல்கிறேன். இதில் வாதி தோட்டாராம், இவர் தான் தோட்டாராம் வாதி. பிரதிவாதி விக்ரம் சிங். பிரதிவாதிங்க 5 பேர்: விக்ரம் சிங், சரோஜ்குமாரி, தார்னி தேவி, பங்கஜ்குமார், பவன்குமார். இந்த மூணாவது பிரதிவாதி இருக்காங்கல்ல தார்னி தேவி, அவங்க யாருன்னா வாதியோட அண்ணன் பொண்ணு, அந்த தோட்டாராமோட அண்ணன் பொண்ணு. இப்போது வாதி தோட்டாராம் முன்சிப் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அந்த கேஸில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கேஸில் சொல்லப்பட்ட சொத்து பெய்லி ராம் அப்படின்றவருக்கு சொந்தமானது, அவர் என் அப்பா கூட பிறந்த சகோதரர். இந்த கேஸில் சொல்லப்பட்ட மூணாவது பிரதிவாதி தார்னி தேவி பெய்லி ராமோட பொண்ணு, அவங்கள சாதாரணமாக தான் இந்த கேஸில் சேர்த்துருக்கேன், அவங்களுக்கு எதிராக நான் எந்த ஒரு பரிகாரமும் கேட்கல. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட சொத்தை பெய்லி ராம் உயிரோடு இருக்கும்போது நான் தான், அதாவது பெய்லி ராம் உயிரோடு இருக்கும்போது நான் தான் விவசாயம் செஞ்சு அனுபவிச்சுட்டு வந்தேன், கூடவே பெய்லி ராமையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். அதனால் என் மேலே இருந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் காரணமாக, அதாவது அன்பு மற்றும் பாசத்தின் காரணமாக பெய்லி ராம் அவரே சம்மதித்து 1988 என் பேரில் இந்த கேஸில் சொல்லப்பட்ட சொத்தை எனக்கு உயில் எழுதி வச்சு பதிவும் செஞ்சார். அந்த உயிலை எழுதியும் வச்சார், பதிவும் செஞ்சார். அதுக்கப்புறம் கூட நான் அவரை நல்லா பார்த்துக்கிட்டேன். 1994 அவர் இறந்து போனார். அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவர் எழுதி வச்ச உயில் நடைமுறைக்கு வந்தது. நான் அந்த சொத்தை அனுபவிச்சுட்டு வரேன். பெய்லிராம் உயிரோடு இருக்கும்போது சரி, அவர் இறந்து போனதுக்கப்புறமும் சரி, சொத்து என்னோடய அனுபவத்தில் தான் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இந்த ஒன்றாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதி விக்ரம் சிங் என் அனுபவத்தில் இடைஞ்சல் பண்ண முயற்சி பண்ணார். அதன் பிறகு தான் நான் விசாரித்தேன் இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு. அப்போ தான் தெரிய வந்துச்சு, அவர் 1994 பெய்லி ராமு ஒரு உயில் எழுதி கொடுத்து இருக்காருன்னு. அவருக்கு பெய்லி ராம் வந்து 1994 ஒரு உயில் எழுதி கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் தான் அவர் இடைஞ்சல் செய்கிறாருன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த ஒன்றாம் பிரதிவாதி விக்ரம் சிங் பெய்லி ராம் 1994 எழுதி கொடுத்ததா சொல்கிற அந்த உயில் உண்மை இல்லை, அது போலியான உயில். அந்த உயில் எழுதி வைக்க பெய்லி ராமுக்கு எந்த ஒரு ஆர்வமும் இல்லை. அந்த போலி உயிலை யூஸ் பண்ணி இந்த ஒன்றாவது பிரதிவாதி விக்ரம் சிங் இந்த கேஸில் சொல்லப்பட்ட சொத்தை பிரதிவாதி 2, 4, 5 அந்த பிரதிவாதிகள் இருக்காங்கள்ல, பிரதிவாதி 2, 4, 5 சரோஜ் குமாரி, பங்கஜ்குமார், பவன்குமார், இவங்களுக்கு அந்த 2, 4, 5 அந்த பிரதிவாதிங்களுக்கு சொத்தை மோசடியாக விற்பனை செஞ்சுருக்காரு. அந்த பத்திரத்தின் அடிப்படையில் அவங்க பேரில் பட்டாவும் மாற்றிருக்காங்க. சொத்தை வாங்கினவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க பேரில் பட்டா மாற்றிக்கிட்டாங்க அந்த பத்திரத்தை வச்சு. இந்த ஒன்றாம் பிரதிவாதி பேரில் இருக்க 1994வது வருஷத்து உயில் ஒரு போலியான உயில். அந்த உயில் அடிப்படையில் 2, 4, 5வது பிரதிவாதிகள் வாங்கியிருக்க கிரையம் செல்லாது, அந்த கிரையம் என் சொத்து உரிமையை கட்டுப்படுத்தாது, அதனால் இந்த சொத்து எனக்கு சொந்தமானதுன்னு சொல்லி அறிவிக்கணும். என் அனுபவத்துக்கு எந்த இடைஞ்சலும் இந்த 1, 2, 4, 5 இந்த பிரதிவாதிகள் பண்ணக்கூடாது அப்படின்னு உத்தரவிடணும். அதே மாதிரி அந்த ஒன்றாம் பிரதிவாதி, ரெண்டாம் பிரதிவாதி, 4, 5ஆம் பிரதிவாதிங்க பேரில் இருக்க ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் சட்டத்திற்கு விரோதமானதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறார். அதாவது சூட் ஃபார் டிக்ளரேஷன், இன்ஜெக்ஷன், அப்புறம் அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நல் அண்ட் வாய்டுன்னு அறிவிக்கணும், அதாவது செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாரு. இந்த கேஸுக்கு அந்த பிரதிவாதிகள் இருக்காங்கள்ல, அந்த பிரதிவாதிகள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்னென்னு போடுறாங்கன்னா, தோட்டாராம் கேஸு பொய், வாதி சொல்கிற 1988வது வருஷத்து உயில் பொய்யானது, அது உண்மை இல்லை. பெய்லிராம் 1994 ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த உயில் தான் உண்மையானது. அந்த உயில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவும் செஞ்சிருக்கு. அந்த உயில் அடிப்படையில் அந்த சொத்தை நாங்கள் கிரையம் வாங்கியிருக்கோம். கிரையம் வாங்கின காலத்தில் இருந்து இந்த சொத்து எங்கள் அனுபவத்தில் தான் இருக்குது. இந்த கேஸில் சொல்லப்பட்ட சொத்தை நாங்கள் கிரையம் வாங்கினதுக்கு அப்புறம் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எங்கள் பேரில் மாற்றி எங்கள் அனுபவத்தில் வச்சு அனுபவிச்சுட்டு வரோம்.
அந்த வாதி தோட்டாராமுக்கு இந்த சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால் வாதியோட கேஸை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த மூணாவது பிரதிவாதி இருக்காங்கள்ல, தாரணி தேவி, பெய்லிராம் பொண்ணு, அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வாதிக்கு சாதகமாக தான் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்களுக்கு சாதகமாக தான், தோட்டாராமுக்கு சாதகமாக தான் அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க, அவருக்கு எதிராலாம் போடல. வாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பிரதிவாதி சைடில் 5 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. கேஸை விசாரித்த நீதிமன்றம் கேஸை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. பிரதிவாதிங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அந்த 1, 2 அப்புறம் 4, 5 இந்த பிரதிவாதிகள் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இதை எதிர்த்து வாதி என்ன பண்ணுறாரு, தோட்டாராம் ஃபஸ்ட் அப்பீல் போடுறாரு. ஃபஸ்ட் அப்பீல் என்ன ஆகுதுன்னா, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு போயிடுது, அவருக்கு அலோவ் பண்ணிடுறாங்க. அதை எதிர்த்து இந்த பிரதிவாதிங்க செகண்ட் அப்பீல் போகிறாங்க. அந்த அப்பீலை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, 1988 வாதி பேரில் இருக்க உயில் தான் உண்மையானது, 1994 பிரதிவாதி பேரில் இருக்க உயில் உண்மையானது இல்லை, அது சந்தேகமாக இருக்குது, அந்த உயில் ஒரு உண்மையானது, அந்த உயில் வந்து ஒரு உண்மையான உயிலே இல்லை. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதிகிட்ட இருந்து கிரையம் வாங்கின, அதாவது 4, 5வது பிரதிவாதிகள் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 41 படி சொத்துரிமை பெற தகுதி இருக்குது, அவங்க ஒரு போனஃபைடு பர்ச்சேசராக கருதலாம், அதாவது நல்லெண்ணெய் கிரையதாரராக கருதலாம், சரியான முறையில் சட்டப்படியும் கிரையம் வாங்கியிருக்காங்க. அதனால் பிரதிவாதிகள் 2, 4, 5 இந்த பிரதிவாதிகள் வாங்கியிருக்க கிரையம் செல்லும். அதனால் அந்த கிரயத்தில் இருக்க சொத்துக்கு மட்டும் வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது, மீதி இருக்க இடத்துல அவருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. வாதி என்ன பண்ணுறாரு, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் பெட்டிஷன் போடுறாரு. இந்த ஒன்றாவது பிரதிவாதி இருக்கார்ல விக்ரம் சிங், அவரும் ஸ்பெஷல் பெட்டிஷன் போடுறாரு. வாதி தோட்டாராமும் போடுறாரு, இந்த விக்ரம் சிங்கும் ஸ்பெஷல் பெட்டிஷன் போடுறாங்க. வாதி தோட்டாராம் என்ன சொல்கிறாரு சுப்ரீம் கோர்ட்டில், போனஃபைட் பர்ச்சேசர் அப்படின்னு ஹைகோர்ட்டு சொன்னது தப்பு, உயிலே போலினா அவங்க வாங்கின கிரையமும் போலி தானே அப்படின்னு சொல்லி அவர் கேஸ் போடுறாரு. இந்த ஒன்றாம் பிரதிவாதி விக்ரம் சிங் என்ன சொல்கிறாருன்னா, என் உயிலை எப்படி போலின்னு சொல்லலாம், ரெண்டாவது உயில் தானே செல்லும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இந்த ரெண்டு வாதத்தையும் கேட்ட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கேஸில் சொல்லப்பட்ட சொத்து குறித்து வாதியோட பெயருக்கு பெய்லிராம் எழுதி கொடுத்த உயில் சரியானது அப்படின்னு ஃபஸ்ட் அப்பீல் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒன்றாம் பிரதிவாதிக்கு பெய்லிராம் எழுதி வச்சதாக சொல்லப்படுற உயில் சந்தேகமானது, அது உண்மையானது இல்லை அப்படின்னு ஃபஸ்ட் அப்பீல் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் சொல்லிட்டாங்க. ஆனால் ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட இருந்து கிரையம் வாங்கின இந்த ரெண்டாவது, நாலாவது, அஞ்சாவது பிரதிவாதிகள் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு 41 படி போனஃபைடு பர்ச்சேசர், அதனால் அவங்க கிரையம் செல்லும், அவங்க எந்த பகுதியை வாங்கியிருக்காங்களோ அந்த பகுதி அவங்களுக்கு செல்லும் அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு முற்றிலும் தவறானது. இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்து ஹைகோர்ட்டு மாபெரும் தவறு பண்ணியிருக்காங்க. இந்த 2, 4, 5 பிரதிவாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் ஏறி சாட்சி கூட சொல்லலை. ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 41 வெளிப்படையான உரிமையாளர்கள் சொத்தினை பரிமாற்றம் செய்கிறத பற்றி சொல்லுது. அதன்படி அசையா சொத்தில் உரிமை உள்ள தரப்பினரின் ஒப்புதலுடன் ஒருவர் வெளிப்படையான உரிமையாளராக இருந்து அவர்கிட்ட இருந்து கிரயம் வாங்கிய நபருக்கு தான் உரிமை உண்டு. அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 41 படி உரிமை மாற்றம் செய்பவருக்கு முதல்ல அந்த சொத்து உரிமை மாற்றம் செய்ய அதிகாரம் இருக்கணும். அந்த அதிகாரத்தை உண்மையான உரிமையாளர் மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ வழங்கியிருக்க வேண்டும். இந்த கேஸில் வாதி 1988 எழுதின உயில்படி சொத்தில் உரிமை கேட்குறாரு. அப்போது இந்த சொத்தில் அவருக்கு ஒரு உரிமை இருக்குது. அவர் எந்த உரிமையை வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுத்தார் அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. வாதி தனியாக உயில் மூலம் சொத்தில் உரிமை கேட்குறாரு. அதே மாதிரி ஒன்றாம் பிரதிவாதி விக்ரம் சிங்கும் தனியாக சொத்தில் உரிமை கேட்குறாரு. வாதி வச்சிருக்கிற உயில் தான் செல்லும், ஒன்றாம் பிரதிவாதி விக்ரம் சிங் வச்சிருக்கிற உயில் செல்லாது, செல்லாதுன்னே சொல்லியாச்சு. உயிலே செல்லாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த செல்லாத உயில் மூலம் கிரையம் வாங்கின அந்த 2, 4, 5வது பிரதிவாதிகள் போனஃபைடு பர்ச்சேசராக கருத முடியாது. அதாவது உயிலே செல்லலை, ரெண்டாவதாக வாங்கின உயிலே செல்லாத போது அந்த உயில் மூலமாக வந்த அந்த கிரைய பத்திரம் மட்டும் செல்லுமா? செல்லாது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 41 பொருந்தாது, அந்த கிரையம் செல்லாது அப்படி ஹைகோர்ட்டு தவறான தீர்ப்பு கொடுத்துருக்கிறது ஏற்றுக்க முடியாது. அதனால் இந்த தோட்டாராமுக்கு சாதகமாக என்ன பண்ணுறாங்க, தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அந்த ஒன்றாம் பிரதிவாதி கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 41 வெளிப்படையான உரிமையாளர்கள் சொத்தை பாராதீனம் செய்யும் உரிமை குறித்து சொல்லுது. அப்போது வெளிப்படையான உரிமையாளர் யார்? சொத்துக்கு ஒருத்தர் ஓனராக இருக்கார், அந்த சொத்தை ஒருத்தரோட அனுபவத்தில் இருக்குது. அந்த அனுபவத்தை காட்டுறதுக்காக பட்டா அவர் பேரில் மாற்றிக்கிறாரு. இந்த உண்மையான உரிமையாளர் அதை தடுக்கலை. அந்த இடத்துல ஒரு பில்டிங்கும் கட்டுறாரு, அதையும் உண்மையான ஓனர் தடுக்கலை. அந்த பில்டிங்கை பல பேருக்கு வாடகை கொடுத்து வாடகை வசூல் பண்ணுறாரு, அதையும் வந்து இந்த ஓனர் தடுக்கலை. இப்போ அதே இடத்துல அந்த ஓனருக்கு தெரிஞ்ச விவசாயமோ இல்லை மாடு ஓட்டுறாரு, இல்லை ஏர் ஓட்டுறாரு, இல்லை ஏதோ பண்ணுறாரு, அப்போவும் அந்த ஓனர் தடுக்கலை. குத்தகைக்கு கொடுத்து குத்தகை பத்திரம் பதிவு செஞ்சுருக்காரு, அதையும் அந்த ஓனர் தடுக்கலை. கவர்மெண்ட்டு டேக்ஸு கட்டியிருக்கு, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸு கட்டுறாரு, அதையும் அவர் தடுக்கலை. டோர் நம்பரும் வாங்கியிருக்காரு, அதையும் அவர் தடுக்கலைன்னா, இப்போது இதெல்லாம் பண்ணும்போது அந்த உண்மையான ஓனர் தடுக்காமல் இருந்து அந்த சொத்தை ஏமாற்றி அனுபவம் பண்ணுறவன் வெளிப்படையான உரிமையாளர் ஆவார். அந்த உண்மையான ஓனர் இந்த வெளிப்படையான ஓனர் சொத்தை அனுபவிக்க எந்த இடைஞ்சலும் பண்ணாமல் இருக்கிறாரு. அந்த உண்மையான ஓனர் எதுவும் பண்ணாமல் இருந்தால் இவரே வெளிப்படையான உரிமையாளராக தான் கருத வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சரியாக சொன்னால், உங்கள் சொத்தில் ஒருத்தன் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் பண்ணுறான், பில்டிங் கட்டுறான், ஏர் ஓட்டுறான், வரி கட்டுறான், உங்களுக்கு தெரிஞ்சே வெளிப்படையாக அனுபவம் பண்ணுறான். ஆனால் நீங்கள் அதை தடுக்காமல் இருந்தால் அவனை நீங்கள் மறைமுகமாகவோ சரி ஆதரிக்கிற மாதிரி ஆகிடும். அவன் வந்து வெளிப்படையாகவே எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறான்னா நீங்கள் வந்து அவனை மறைமுகமாக ஆதரிக்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, நமக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் கிடையாது, நீ என் சொத்தில் இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த மாதிரி அது அர்த்தமாயிடும். இதை தான் உண்மையான உரிமையாளர் வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ ஒருவருக்கு உரிமை மாற்றம் செய்ய அனுமதி அளித்து அதன் அடிப்படையில் அந்த வெளிநபர் ஒரு உரிமையாளர் ஆகி இருந்து செய்கிற கிரையம் சட்டப்படி செல்லும். நீங்கள் வந்து உங்கள் சொத்து தான் தெரிஞ்சு ஒருத்தனை அனுபவிக்க ஒரு தேர்ட் பார்ட்டியை உள்ளே விட்டு அனுபவிக்க விட்டுட்டிங்கன்னா அவன் வரி கட்டுறான், விவசாயம் பண்ணுறான், பில்டிங் கட்டுறான், வாடகை விட்றான், எல்லாம் பண்ணுறான்னா அவன் வந்து வேறு ஒருத்தருக்கு உங்களுக்கு தெரிஞ்சே அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவன் பட்டாவில் பேர் மாற்றி ஏதோ பண்ணி வேறு ஒருத்தருக்கு விற்கிறான் அப்படின்னா அந்த சொத்தை வாங்குறவங்க நல்லெண்ண கிரையதாரராக கருதப்படுவாங்க. அதை தான் இதில் சொல்கிறாங்க.
அந்த சொத்தை வாங்குகிற, அந்த கிரையம் வாங்குகிற நபர் வந்து போனஃபைட் பர்ச்சேசராக கருதப்படுவார். இந்த கேஸில் வாதி பேரில் ஒரு உயில் இருக்குது, ஒன்றாம் பிரதிவாதி பேரில் ஒரு உயில் இருக்குது. அதாவது டபுள் டாக்குமெண்ட் மாதிரி டபுள் உயில். ஒரு உயில் பதிவு செஞ்சு இருந்தாலும் சரி, பதிவு செய்யாமல் இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் நிரூபித்தா மட்டும்தான் அது செல்லும். அதாவது எல்லாத்துக்கும் கிடையாது. இந்த மாதிரி ரெண்டு உயில் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கும். ஒரு உயில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் பதிவு பண்ண முடியும். ஆனால் இப்படி எங்கிட்ட ஒரு உயில் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு உயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் போய் எது உண்மைன்னு நிரூபிச்சாகணும். ஒரு உயில் செல்லாது அப்படின்னு கோர்ட்டில் சொல்லிட்டா அந்த உயிலை வச்சு இருந்தவர் கிட்ட இருந்து வாங்கின கிரையம் செல்லாது. ஒரு உயிலை வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டா அந்த உயிலை வச்சு கிரையம் வாங்கின கிரையம் செல்லாது. கிரையம் வாங்கினவராக போனஃபைட் பர்ச்சேசராக கருத முடியாது. அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு பிரிவு 41 பொருந்தாது அப்படின்றத இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இந்த பிடிஎஃப்பை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Thank you.